21st Delhi International Grandmaster Chess Tournament June 7th 14 நடந்துகிட்ருக்குங்க. இதோடைய டோட்டல் ப்ரைஸ் ஃபண்ட் பார்த்திங்கன்னா 1 crore and 21 lakhs. இந்த டோர்னமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் நடந்துகிட்ருக்கு. A group, B group, C group அப்படின்ட்டு. ஸோ ஏ குரூப் வந்து பார்த்திங்கன்னா grand master, international masters, so அந்த மாதிரி டாப் பிளேயர்ஸ் விளையாடக்கூடியது. அது வந்து பார்த்திங்கன்னா ஏ குரூப்பில் மட்டுமே 443 பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க ஆல் ஓவர் the world. அடுத்தது வந்து பி கேட்டகிரியில் 1899 அந்த மாதிரியான ரேட்டிங்லேருந்து அண்ட் பிலோ அது வந்து பார்த்திங்கன்னா 858 பிளேயர்ஸ் வந்து இப்போது அந்த இதில் விளையாடி முடிச்சிட்டாங்க. அடுத்தது சி குரூப். சி குரூப் வந்து பார்த்திங்கன்னா 1699க்கு கீழே அது அண்ட் பிலோ அந்த மாதிரி இருக்கிறதுல 1098, 1098 பிளேயர்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த ஈவெண்ட்டில் விளையாடிட்டு இருக்கிற பிளேயர்ஸோடைய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 2399 பிளேயர்ஸ். அவ்வளோ பெரிய ஈவெண்ட் இது. திரிவேணின்ற group of companies வந்து இதுக்கு ஸ்பான்சர்ஸ். அண்ட் இந்த டோர்னமெண்ட் நடந்துகிட்ருக்கிறது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலு திவோலி அப்படின்ட்டு நியூ டெல்லியில் நடந்துகிட்ருக்குங்க. இந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாம் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம்ஸ்னால் இப்போது கிராண்ட் மாஸ்டர் நாம், இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் நாம்னு சொல்லுவாங்க. அது வந்து இத்தனை கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும்னு சில க்ரைட்டீரியாஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2019 குகேஷ், வேர்ல்ட் சாம்பியன் குகேஷ் வந்து பார்த்திங்கன்னா 2019 தேர்ட் ஃபைனல் நாம் வந்து இங்கே தான் கம்ப்ளீட் பண்ணி கிராண்ட் மாஸ்டராக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ் எல்லாம் வந்து எப்படி அச்சீவ் பண்ணலான்னா கேட்டகிரி ஏல நீங்கள் விளையாடணும். That is நீங்கள் விளையாடுறது வந்து international masters, grand masters, FIDE masters இந்த மாதிரியான பிளேயர்ஸ் கிட்ட விளையாடினீங்கன்னா உங்களுக்கு நார்ம்ஸ் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ரவுண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு இந்த டோர்னமெண்ட்டில். 7th 14th வரைக்கும் கண்டினியூஸாக எல்லா ரவுண்டும் எல்லா நாளும் இருக்குது. ஒரு சில நாள் மட்டும் 2 ரவுண்ட் நடந்திருக்கு, மற்ற நாள்லாம் ஒரு ஒரு ரவுண்ட், ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு தான். ஸோ இது கிளாசிக்கல் டோர்னமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இந்த குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா 1.5 hours 30 seconds இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு Time control ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 hours வந்து அது கொண்டு போகிற மாதிரியான டைமிங் அவங்க இன்க்ரிமெண்ட்டை யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
இந்த கேட்டகிரி ஏவோடைய டோட்டல் ப்ரைஸ் ஃபண்டு பார்த்திங்கன்னா 51 lakhs total prize fund. So இதில் டோட்டலாக எத்தனை ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 ப்ரைஸஸ் தராங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 7 lakhs, second prize 6 lakhs and third prize வந்து பார்த்திங்கன்னா 5 lakhs. ஒரு டோர்னமெண்ட்டில் ஒரு 7th to 14th, அதாவது மொத்தமே ஒரு 7 டேஸ் நடக்கக்கூடிய இந்த டோர்னமெண்ட்டில் நீங்கள் விளையாடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிங்க 7 lakhs உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு பயங்கர டஃப்பான ஒரு ஈவெண்ட்டு. கேட்டகிரி ஏ பொறுத்த வரைக்கும் என்ட்ரி ஃபீஸு கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா இதில் நார்ம்ஸும் கிடைக்குது அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ப்ரைஸ் மணியும் ஜாஸ்தி அதிகம். இப்போது கிராண்ட் மாஸ்டர்ஸ், இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ஸ்க்கெல்லாம் எப்போவுமே இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீ என்ட்ரி கொடுத்துருவாங்க. அவங்க விளையாடுறதே ஒரு அவங்களுக்கு டோர்னமெண்ட்டுக்கு ஒரு பெருமை. ஸோ மற்றபடி ரேட்டிங் வந்து அந்த பிரேக்கப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 2300, 1100, 1900 இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000, 8,000 டிபெண்ட்ஸ் ஆன் the ரேட்டிங்க்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான என்ட்ரி ஃபீஸ் மாறும். கேட்டகிரி பியை பொறுத்த வரைக்கும் 1899 and below அந்த மாதிரியான பிளேயர்ஸ் மட்டும்தான் இதில் விளையாட முடியும். இதோடைய ப்ரைஸ் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் ஃபண்ட் 35 lakhs. இது ஃபஸ்ட் ப்ரைஸ் 4 lakhs, 3 lakhs and 2 lakhs அப்படி தேர்ட் ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. அண்ட் ஆல்சோ இதில் நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா 125 ப்ரைஸஸ் தராங்க. ஸோ லாஸ்ட் ப்ரைஸ் மணி வந்து பார்த்திங்கன்னா 6,000 ருபீஸ். அது இல்லாமல் best female, best foreign player, best unrated அப்படின்ட்டு நிறைய கேட்டகிரி வைஸ் பிரித்து அதுக்கும் ப்ரைஸ் தராங்க, 1 2 3 அப்படின்ட்டு. கேட்டகிரி பிக்கான என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃப்ளாட்டாக எல்லா பிளேயர்ஸுக்குமே 5,500 அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பி கேட்டகிரிக்கான Time control வந்து பார்த்திங்கன்னா 60 minutes and 30 seconds increment. So 1 hour and ஒவ்வொரு மூவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 30 செகண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். Category C 1699 and below அந்த மாதிரியான பிளேயர்ஸ் மட்டும்தான் இதில் அலௌடு. இந்த இவங்களுக்கான டேட் வந்து 11th ஜூன்லேருந்து 14 ஜூன் வரைக்கும் நடக்குது. அண்ட் இவங்களுக்குமே அதே மாதிரி 10 ரவுண்ட்ஸ் தான். ஸோ எல்லா கேட்டகிரிக்கும் ரவுண்ட்ஸ் வந்து சேம் தான், 10 ரவுண்ட்ஸ் நடத்தியிருக்காங்க. அண்டு ஏ செக்ஷனில் ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட் அந்த மாதிரி Time control கிளாசிக்கலில் நடக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் ரேப்பிட் மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ரவுண்ட்ஸு 3 ஒரு நாளைக்கு 3 3 ரவுண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சு முடிச்சிருவாங்க. இவங்களது ப்ரைஸ் ஃபண்டு பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் ஃபண்ட் பி செக்ஷனில் இருக்கிற மாதிரியே 35 lakhs இது டோட்டல் ப்ரைஸ் ஃபண்டு.
4 lakhs, 3 lakhs, 2 lakhs அப்படின்னு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு கொடுக்குறாங்க. பட் இதில் நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதிகமாக இருக்குது. 140 ப்ரைஸஸ் தராங்க டோட்டலாக. அதே மாதிரி 6,000 ருபீஸ்ன்றது தான் லாஸ்ட்டு ப்ரைஸோடது. அண்ட் அகெயின் இந்த கேட்டகிரியிலுமே உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ஃபீமேல், ஃபாரின், அன்ரேட்டட் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸஸ் தராங்க. ஸோ இவங்களுடைய என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 5500. ஆல் பிளேயர்ஸ், எல்லா பிளேயர்ஸ்க்கும் சேம் தான். இதில் எந்த பிரேக்கப்பும் கிடையாது. அண்ட் Time control வந்து பார்த்திங்கன்னா 30 minutes and 30 seconds increment. So B செக்ஷனில் 60 minutes and 30 seconds increment இருந்தது. இதில் 30 minutes and 30 seconds increment இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பெரிய அளவிலான டோர்னமெண்ட்டு இந்தியாவில் நடக்கிறது ரொம்பவே வந்து ரேரு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் இயர் டெல்லி டோர்னமெண்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்துவாங்க. இதை விட நம்பர் ஆஃப் பிளேயர்ஸும் அதிகமாக இருப்பாங்க. கண்டிப்பாக விளையாடி ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டை ஒரு சின்ன வீடியோவில் நம்மளால் சொல்லி முடிக்க முடியாது. அதனால் நான் பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு போடுறேன். ஸோ யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பார்ட் 2வாக போடுறேன் நான். Thanks for வாட்சிங். பாய்.